உலகத்திலேயே அதிகமான கம்ஃபர்ட் ஜோன் எது தெரியுமா? உச்சபட்சமான கம்ஃபர்ட் ஜோன், மிகச்சிறந்த கம்ஃபர்ட் ஜோன் எது தெரியுங்களா? தாயாருடைய கர்ப்பம். ஏன்னா we are so safe. நீங்க அங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், கண்ணை மூடி தூங்கலாம். குழந்தை என்ன பண்ணுது? 300 நாள் குழந்தை என்ன பண்ணுது? தூங்குது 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 தூங்குது, வேற ஒன்றும் பண்ணல, தூங்குது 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 தூங்குது. அது கர்ப்பத்தில் தூங்கிக்கிட்டே இருக்கு. அதுக்கு கண்ணு, காது, மூக்கு, எலும்பு, நரம்பு, தோல், மஜ்ஜை, ரத்தம் கித்தம் எல்லாம் வருது. அதை விட அது ஒன்றுமே சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அம்மா சாப்பிட்றா, அது அவளுக்கு வந்துடுது. எப்பவும் நல்ல அருமையான ஒரு வாட்டர் லெவல் மெயின்டைன் ஆகுது. அதுக்குள்ள அது ஸ்விம் பண்ணுது, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. எங்கேயும் எதுவும் இடிக்காது. கர்ப்பப்பையில எதுவும் அதை கிழிக்காது, இடிக்காது, ஒண்ணுமே இல்லை. உலகத்திலேயே ரொம்ப கம்ஃபர்டான இடம் எதுனா தாயாருடைய கர்ப்பப்பை. நல்ல கவனிங்க, அது மிகச்சிறந்த கம்ஃபர்ட் ஜோன். வாழ்நாள் முழுக்க அதுல இருக்க முடியுமா? புரிஞ்சுக்கங்க. உலகத்திலேயே மிகச்சிறந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்த பிறகுதான் உங்கள் வாழ்க்கை தொடங்குகிறது. எனவே மீண்டும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தேடாதீங்க. எங்கெல்லாம் நமக்கு கம்ஃபர்ட் கம்மியா இருக்கோ அங்க இருக்கிறதுக்கு பழகுங்க. எனக்கு அது ரொம்ப அசௌரியம் சார், எனக்கு அது ரொம்ப அந்த ஒத்து வராது சார், அதெல்லாம் கிடையாது. நீங்க எவ்வளவு அசௌரியத்துக்கு மத்தியில் வாழ்றீங்களோ அவ்வளவு கூட நீங்க பெரிய ஆளா வளரலாம்.